எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ். நம்மளோட கடலோடி தொடரில் அடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செயின்ட் லூசியாவில் இருக்க காய்கறி மார்க்கெட் போயிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செயின்ட் லூசியாவில் இருக்க பீச்சுக்கு போக போகிறோம். ப டைம் பதினொன்றரை, மூணு மணிக்கெலாம் வரணும். நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி நேரம் டைம் இருக்குது. மூன்றரை மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ நம்ம ப இங்கே இருக்க பீச்சு பக்கம்தான், ஓகேங்களா? ஸோ டேக்ஸியில் போனால் ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம். நம்ம வந்து நடந்து தான் போக போகிறோம். டைம் ஆச்சுன்னா திரும்பி டேக்ஸி பிடிச்சி வந்துடலாம், ஓகேங்களா? வாங்குங்க போகலாம். நம்ம அப்படியே வெளியே வந்துட்டோம். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வாட்டர் ஸ்லைடு ஷிப்பு எவ்வளவு பெருசாக இருக்கு அப்பா. ஓகே, நம்ம அப்படியே மூவ் ஆகி போகலாம். Welcome to Saint Lucia. So இது வந்து டெர்மினலில் இருக்க போர்ட்டுங்க. நம்ம இது வழியாக உள்ளே போது தான் வெளியே போக போகிறோம். பழைய என்ன கேரளா வீடு மாதிரி இருக்குது பார்க்க. இது வழியாக தான் வெளியே போக போகிறோம். அதாங்க இப்போ நம்ம வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு இந்த பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு எப்படி போகணும்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இங்கேருந்து நீங்கள் டேக்ஸி எடுக்கலாம், இல்லை பக்கத்தில் நீங்கள் நடந்தே போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக்கு. பீச்சு கிட்ட தான், ஆனால் நடுவில் ஏர்போர்ட் இருக்குன்னா நம்ம சுற்றி போகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அப்படி இங்கேயும் பார்த்தீங்கன்னா சொவினியர் ஷாப்ஸ், இதுதான் எக்ஸிட்டு. ஸோ எங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் டேக்ஸி இதெல்லாம் ரெடியாக இருப்பாங்க பாருங்கள். வெளியே வந்து ஆளுங்க ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க டேக்ஸிக்கு, மீன்ஸ் டேக்ஸி டிரைவர்ஸ். ஸோ அங்கே வரவங்களை அப்படியே கூட்டிகிட்டு போவாங்களா இருக்கும். ஆக்சுவலி போன வாட்டி நம்ம ஷிப் அந்த சைடு இந்த அந்த சைடு நின்றுட்டு இருந்தது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சைடு நின்றுட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு வேறு பஸ் சி வேறு க்ரூஸ் ஷிப் அங்கே நிற்குது. அதுக்கு பேர் வலண்டம் க்ரூஸ் ஷிப், ஆ ஹோலண்ட் ஆஃப் அமெரிக்கா. இது ஒரு நல்ல ஒரு க்ரூஸ் லைன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸி ஏரியா. நம்ம இந்த க்ரூஸ் ஷிப் டெர்மினலுக்கு முன்னாடி இருக்க ஒரு டேக்ஸி ஏரியா, ஓகேங்களா? அங்கேருந்து ஆனால் பீச் போகிறதுக்கு கொஞ்சம் தூரம். ஆனால் இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் கிட்டே வந்து கிட்டே இருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம். ஓகே, அவர் ஏதோ ஒரு பஸ் இருக்குன்னாரு. அந்த பஸ் என்னன்னு தெரியல. அந்த பஸ் இருந்து அந்த பஸ்ஸில் போயிடலாம், டூ டாலர்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஓகேங்களா? நம்ம நடக்கிறோம். சைடில் பாருங்கள், இந்த பீச் பாருங்கள். இந்த பீச் கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்க பீச்சுக்கும் இங்கே இருக்க அந்த சாண்டுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் சாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சாண்டு தான் நமக்கு வந்து கொஞ்சம் இந்த இந்த பீச்சே வந்து டிஃப்ரெண்ட்டாக தரும். ஏன்னா அந்த பீச்சோட கலர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க சாண்டோட கலரும் இப்போ என்ன அந்த ஸ்கையோட ரிஃப்ளெக்ஷனும் சேர்ந்து அந்த பீச்சோட கலரே உருவாகுது. பாருங்கள், அந்த க்ரூஸ் ஷிப் பாருங்கள்.
இது அந்த க்ரூஸ் ஷிப் ஹோலண்ட் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் நம்ம ஷிப்பு போன வாட்டி நின்று இருந்தது. நம்ம மார்க்கெட் போகும்போது அங்கேருந்து தான் மார்க்கெட் போனோம். பட் இந்த வாட்டி வேறு இடத்துல நிற்குது. ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா அது மாறிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த போர்ட்டுக்கு அவங்க பே பண்ணணும். ஸோ அதனால் ஒவ்வொரு வாட்டியும் மாறிட்டே இருக்கும். ஓகே, கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட நடக்கிற நட நடக்கணும்னு சொன்னாங்க. எப்பயும் எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்ஸியில் போகிறதுக்கு ten dollars to twenty dollars ஆகும். நான் லாஸ்ட்டு வாட்டி போயிருக்கேன், டுவெண்ட்டி டாலர்ஸ் மேலே ஆகும். ஸோ நம்ம சேவ் பண்ணலாம். பீச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பீச் மாதிரி கொஞ்சம் இங்கே வந்து ஃப்ரீலாம் அப்படிலாம் இருக்காது. அந்த கொடை தருவாங்களே உட்காரத்துக்கு கொடையும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு டென் டாலர்ஸ் கிட்ட வந்துடும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணிட்டு போகலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி பா சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறதுக்காக இங்கே ஒரு ட்ரெயின் மாதிரி செட்டப்பில் ஒன்று இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி நிறைய பேர் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயினில் கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே பல டூரிஸ்ட் பிளேசஸில் இந்த மாதிரி இருக்குங்க. ஊரை சுற்றி பார்க்குறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின். சரி, அவர் நம்மளை விளாகி அவர் மியூசிக் வாசிக்கிறத கா காமிக்கிறாரு. Super. Saint Lucia music made in Saint Lucia.
Yeah, made in Saint Lucia. Made in Saint Lucia, original thing.
Okay, your name bro?
My name is Panman. They call me Mister Samuel, you know. Yeah.
Okay, super super nice man.
Yeah, man, you're welcome. So you're doing it for YouTube?
Yeah, YouTube.
Okay. A lot of youths doing that all over the world now.
Yeah, all right. Yeah, all over that.
That's good, man. Give thanks, all right?
Okay, have a good day.
Yeah, big and big up India.
Yes, thank you.
Yeah, man. <laughs> Respect.
So ரொம்ப குஷி ஆகிட்டாருங்க நம்ம விளாகிங் பண்ணுறதை பார்த்துட்டு. நம்மளுக்காக மியூசிக்லாம் வந்து போட்டு காமிச்சார். Saint Lucia music. Hello. So நடக்கலாம், நடக்க நிறைய தூரம் இருக்குது, அதனால நம்ம நான் வேகமாக நடக்கலாம். ஸோ டாக்ஸிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஷிப்பில் தான் சொன்னேன் இல்லையா, மூணாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதனால் வந்து நிறைய டாக்ஸிஸ் வந்து வெயிட் பண்ணும். ஸோ இது ஒரு இன்கம். அதான் சொல்லிங்களா, டூரிசம் ஒரு இன்கம். ஸோ டூரிசம் பார்த்தீங்கன்னா, hi bro.
Are you a taxi, my brother?
No brother, I'm walking, I'm a crew sir.
Yeah, I know you're a crew. I used to be a crew on the N C L also.
Oh super. Okay, I'm just vlogging, I'm just walking to the ship.
Or you, or you're blogging.
Yeah, going to the beach.
Man, the, yeah.
So you telling is ten dollars sir?
Yeah, just ten. ten.
Okay
I give you the best for less.
okay. அவர் நம்ம டென் டாலர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். ஏன்னா மழை பெய்யுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மழை பெய்யுது. சரி ஓகே, ஆ நம்ம பிளான் பண்ணபடி எதுவும் நடக்காது.
<laughs>
ஓகே, ஸோ அதனால் நம்ம ஏறியாச்சு. இங்கே பாருங்கள் மழை பெய்யுது. So it's better. Yeah I mean it's better to go.
No problem, man.
Your name? Can you tell your name?
Elias.
Elias.
Yeah, man.
Okay, so Elias பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளை வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரு. Okay, so I'm telling you are taking my to beach.
Yeah. See the beach nearby, <laughs> yes.
Okay, நல்லாங்க.
Yeah.
நம்ம நடந்துகிட்டே இருந்தோம். அவர் வந்து மழை பெய்யுன்னு சொன்னார். மழை ஜோராக பெய்யுது பாருங்க. அவருக்கு தெரிஞ்சிருக்கு மழை பெய்யணுன்னு. நம்ம நடந்து எப்படியாச்சும் போயிருக்க முடியாது. ஓகேங்களா? நல்லாவே மழை பெய்யுது. நம்ம நல்லாவே ஏறிட்டோம். இது டொமஸ்டிக் ஏர்போர்ட் இங்கே இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தனியாக இருக்குங்களா? இதை தாண்டி தான் வரணும். அதனால தான் சுற்றிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இந்த பாருங்கள் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ஃபென்ஸில் நம்ம வந்து நடந்தே கூட வந்திருக்கலாம். மழை நின்றுடுச்சு பார்த்தீங்களா?
Cemetery.
This are cemeteries right?
Yeah, the cemetery is right next to it.
அங்கே பாருங்கள், இங்கே இருக்க கல்லறை
So if the plane crashes there, you don't have to go too far then.
கல்லறை தோட்டம்.
<laughs>
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்ளைன் வந்து ஒழுங்காக தரை இறங்கலாம் பிரச்சனை இல்லை, அது பக்கத்துலேயே கல்லறை இருக்குது, அப்படியே வந்து இங்கேயே புதைச்சிடலான்றாரு.
Mm, listen, that noise.
Actually அவர் வந்து பீச்சில் இன்னும் கொஞ்சம் நம்ம தள்ளி வந்து காமிச்சிருக்காரு. ஏன்னா இங்கே பிரிட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறேன்னாரு. இங்கே பாருங்கள், இது பிரிட்டிஷோட தங்குமிடம். ஆமாங்க, இங்கேயும் தாங்க பிரிட்டிஷ் வந்திருக்காங்க. பதினஞ்சாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஞ்சும் பிரிட்டிஷும் மாறி மாறி சண்டை போட்டு எத்தனை தடவை பார்த்தீங்கன்னா பதினாலு முறை ஃப்ரெஞ்சும் பிரிட்டிஷும் சண்டை போட்டிருக்குங்க. அது எந்த டைம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி த்ரீலேருந்து எயிட்டீன் ஃபோர்ட்டி வரை எயிட்டீன் ஃபோர்டீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு முறை இந்த பிரிட்டிஷர்ஸும் ஃப்ரெஞ்சும் மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏழு முறை பிரிட்டிஷர்ஸ் ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஏழு முறை ஃப்ரெஞ்சுக்காரங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதுதாங்க அந்த பிரிட்டிஷர்ஸ் தங்கியிருந்த இடம். இதுவும் இதுவும் எதுக்கு பிரிட்டிஷர்ஸ் இங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு பீச்சை காமிச்சிடுறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பீச்சு. ஸோ முக்கியமாக இங்கே வர டூரிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீச்சுக்காக தாங்க வருவாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பீச் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலரே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இந்த சாண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் சாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு எல்லா சைடுமே சுற்றியும் மலை பாருங்க, சுற்றியும் மலை. இதை என்ஜாய் பண்ணுறதுக்காக மோஸ்ட்லி இங்கே வராங்க. ஸோ செயின்ட் லூசியாவில் பீச் பார்த்தீங்கன்னா one of the main attraction. இங்கே வந்து பீச் மட்டும் இல்லை, இங்கே எரிமலைகளும் இருக்குது. போன வாட்டி நம்ம மார்க்கெட் போயிருந்தப்ப பார்த்துருப்பீங்க, சல்ஃபர் சோப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அது இங்கே இருக்க எரிமலையில் வர சல்ஃபரை வச்சு இங்கே சோப் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து மெடிசினல் எஃபெக்ட் இருக்குது. இந்த சல்ஃபரை சுவாசிச்சா ஆஸ்துமாக்கெலாம் நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பீச் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாகவும் இருக்குது, பட் ஓவல் ஷேப்பில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே போயிட்டு அப்படியே ஓவல் ஷேப்பில் முடியுது. இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம சொன்ன இல்லையா பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குன்னு, ஃப்ளைட்டு ஒன்று கிளம்பிடுச்சு. இதுதான் வரும்போது நம்ம சவுண்டு ஒன்று போட்டுட்டு இருந்தது, ஒன்று ஃப்ளைட்டு ஒன்று கிளம்பிடுச்சு.
பாருங்கள், எல்லாம் பால் வச்சு விளாட்றாங்க. ஸோ மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுங்க செயின்ட் லூசியாவில். இந்த பக்கம் நீங்கள் பார்க்குற சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேயபிளுங்க. இந்த கொடையும் இந்த சேரும் சேர்த்து டென் டாலர்ஸ் வரும். ஸோ இந்த டென் டாலர்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க நமக்கு கொடையும் அந்த சேரும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து நான் இந்த நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் சில ஹவர்ஸ் இருக்குது. பட் மோஸ்ட்லி நீங்கள் ஃபுல் இந்த ஹோல் டேவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா மோஸ்ட் ஆஃப் the island இருக்க பீச்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேர், அந்த சாஞ்சு படுக்கிற மாதிரி சேர், இந்த சேர் தான் இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சேரு இதை வந்து டென் டாலருக்கு வந்து சேல் பண்ணுவாங்க, ப்ளஸ் அந்த கொடையும் சேர்த்து. ஸோ இங்கே தான் நம்ம வந்து லோக்கல் ஃபுட்டு ட்ரை பண்ண போகிறோம். இந்த இடத்துல தான் பீச்சுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா. இப்போ நம்ம அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயின் கோர்ஸை வாங்கிட்டோம்னா சைட் டிஷ்லாம் ஃப்ரீ. அந்த மெயின் கோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி இருக்கு இல்லைங்களா. நீங்கள் ஃப்ரைடு ஃபிஷ் மு பெருசு வாங்கினா முப்பத்தஞ்சு, சரி பெருசு இல்லை, ஃப்ரைட் ஃபிஷ் வாங்கினீங்கன்னா பதினேழு யூஎஸ் டாலர், சிக்கன் வந்து பதினஞ்சு, லேம்புனா ஆடு பதினஞ்சு யூஎஸ் டாலர், அண்டு போர்க்குனா பன்னி, ஸோ அது பதினஞ்சு யூஎஸ் டாலர். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று வாங்கினீங்கன்னா கீழே இருக்க பொட்டேட்டோ சேலடு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ரைஸு, அப்புறம் காய்கறி சேலட், இதெல்லாமே வந்து கூட சேர்த்து தருவாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம், எது வாங்கினாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த கடை, ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பீச் வியூவில் இருக்குது. ஸோ அந்த பீச் வியூவில் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பீச் வியூவில் நம்மளுக்கு வந்து உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபிஷ்ஷு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணுமோ பஃபே மாதிரி இருக்குது, நம்ம அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன வேணும்னு கேட்டாங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு அப்புறம் ஃபிஷ் ஃப்ரைக்கு அப்புறம் நான் வந்து சொன்னேன், அங்கே பொட்டேட்டோ வச்சுருந்தாங்க. பொட்டேட்டோ, ரைஸு, பின்ன நூடுல்ஸ் வச்சுருந்தாங்க. ஏதோ ரெண்டு சூஸ் பண்ண சொன்னாங்க. நான் நூடுல்ஸும் ரைஸும் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலட் இருந்தது. அதில் அது மூணு சேலட்டில், hi I'm vlogging, okay. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலட்டில் மூணு வச்சுருந்தாங்க. அதில் நான் ஒரு ரெண்டு சேலட் அவங்களே வந்து பீன்ஸு அந்த மாதிரி அவங்களே தரேன்னாங்க. எனக்கு எது நல்லா இருக்கோ கொடுங்கண்ணா, லோக்கல் ஃபுட்டு கொடுங்கண்ணே. ப்ளஸ் குடிக்க என்ன வேணும்னு கேட்டாங்க. ஜூஸ் இருந்தால் கொடுங்க கேட்டேன். அப்போ லோக்கல் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. இதை பார்க்க பியர் can மாதிரி இருந்தாலுமே இது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் மீன்ஸ் பின்னாடி பீச்சு. ஸோ இந்த வியூவே ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி இங்கே வர டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமாகவே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் வருவாங்க. ஸோ பீச்சு, அதுக்கப்புறம் ப்ளஸ் நைஸ் ஃபுட்டு, ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி வல்கனோ இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சல்ஃபர் பூல், அந்த வாமான பூல், எதுக்குன்னா வல்கனோ கிட்ட இருக்க அந்த மலையில் இருக்க பூல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்ம இந்த சல்ஃபர் ஸ்மோக், அந்த வல்கனோ கிட்ட போனீங்கன்னாவே அந்த சல் சல்ஃபர் வந்து புகை வரும். ஸோ அந்த ஸ்மோக் பார்க்க போவாங்க. அந்த ஸ்மோக் அந்த மெடிசனல் பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை பார்க்க வருவாங்க.
ஸோ மோஸ்ட்லி ஆ ஓகேம்மா, thank you. கொண்டு வந்துட்டாங்க, சூப்பர், thank you. So கொண்டு வந்துட்டாங்க, நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஸ்பூன் கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஃபிஷ்ஷு, ரைஸு, சேலட்டு, அந்த நூடுல்ஸு, பின்ன பீன் பருப்பு. ஓகேங்களா, வித்து நம்மளோட ஃப்ரூட் ட்ரிங்க். ஸோ நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். ஓகே ஓகே, ஸ்பூன் கையில் சாப்பிடும் போது ஒரு வருத்தம் தான். கேரட் ரைஸ் நம்ம ஊரில் வெங்காயம் கட் பண்ணி நம்ம வந்து இந்த ரைஸை தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்குது. கேரட்டு வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிருக்காங்க. பின்ன சேலட், அந்த முட்டை கோஸ் இலை, கேரட்டு, அப்புறம் கீரைலாம் சேர்த்து சேலட் ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வினிகர் போட்டிருக்காங்க, வினிகராக சம்திங் போட்டிருக்காங்க. ம் பருப்பு, பின்ன நூடுல்ஸு, ஃபிஷ்ஷு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரைடு ஃபிஷ்ஷு ம் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்காங்க. இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது, இந்த ஃபிஷ்ஷுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே மசாலா, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கேஎஃப்சி பண்ணுவாங்களே அந்த மாதிரி ஃபுல்லாக மசாலா தடவி அந்த மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. இங்கே வந்து இங்கே இப்போ எல்லா ஃபுட்லேயுமே பார்த்தீங்கன்னா லெமன் சேர்த்து தருவாங்க, அது லெமன் புழிஞ்சு விடுறதுக்காக. ஸோ யாருக்கெல்லாம் புளிப்பு சுவை வேணுமோ அவங்க லெமன் புழிஞ்சிக்கலாம். ஸோ இப்படி மாறி மாறி பிரிட்டிஷர்ஸும் ஃப்ரெஞ்சுக்காரங்களாம் மாறி மாறி ஆண்டுட்டு இருந்தாங்க இல்லையா. ஏழு முறை இவங்க ஆண்டு ஆட்சி பண்ணாங்க, ஏழு முறை இவங்க ஆட்சி பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் கையிலேயே வந்து StLucia வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் இதுக்கு தன்னாட்சியான அதிகாரம் கொடுத்தாங்க. பிரிட்டிஷ் அண்டரில் இருந்தாலுமே இது தன்னாட்சியாக ஒரு யூனியன் டெரிட்டரி போல் கவர்ன் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி நைனில் இதுக்கு வந்து சுதந்திரமே கொடுத்துட்டாங்க. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா tourism one of the main ரெவன்யூங்க. அங்கே வெக்கேஷன் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பெஞ்சையும் கொடையும் எடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள ஓன் கொடையை கொண்டு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இது சீ கிறிஸ்மஸ் சீசனால் நிறைய ஃபேமிலிஸ் வந்திருக்காங்க. ஃபேமிலிஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ சின்ன பசங்க, ஃபேமிலிஸ், வயசானவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஸோ ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் ஷிப்ஸ்லாம் ரொம்ப ஃபுல்லாகிடும். அதனால தான் இதெல்லாம் வந்து ரேட் அதிகமாகிறது. ஸோ லோக்கலில் இருக்கவங்க கார்லேயே வந்துடுறாங்க. மீன்ஸ் இங்கே இருக்க ஐலாண்டில் தங்கியிருக்கவங்க போல் இருக்குது. ஸோ நிறைய கார்ஸும் பார்க்க முடியுது. அப்படி இந்த பிரிட்டிஷர்ஸும் ஃப்ரெஞ்சும் மாறி மாறி ஆட்சி பண்ணும்போது ஆப்பிரிக்காலேருந்து கொத்தடிமைகளை கொண்டு வந்து இங்கே வந்து இந்த சுகர் கேன் ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஞ்சோட கல்ச்சர் வந்து இங்கே அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. என்ன தான் ஆங்கில மொழி இங்கே வந்து பேசப்பட்டாலுமே இங்கே வந்து ஃப்ரெஞ்சு கலாச்சாரம் வந்து பல பேர்கிட்ட பரவலாக இருக்குங்க. அதாங்க அழகான பீச்சையும் பார்த்தாச்சு, லோக்கல் ஃபுட்டையும் ட்ரை பண்ணியாச்சு. நம்ம அப்படியே கிளம்பிடலாம். ஸோ மறுபடியும் நம்ம கப்பல் போகிறதுக்கு ஒரு twenty to thirty minutes walk இருக்குது. நாம் அப்படியே நடந்துடலாம். ஏன்னா இப்போ மழை இல்லை, வரும்போது மழை இருந்தது, இப்போ மழை இல்லை. நம்ம அப்படியே நடந்தே ரீச் ஆகிடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.